இருபத்தி ஏழாம் தேதி நாடாளுமன்ற உறுதிமொழி குழு கூட்டம் நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் கீழடி அறிக்கையில் திருத்தம் தேவை என ஒன்றிய தொல்லியல் துறை அமர்நாத் ராமகிருஷ்ணனுடைய அறிக்கையை இப்போது திருப்பி அனுப்பியிருக்கிறது. அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய காரணம், ஒரு முடிவுக்கு வருவதற்கு இந்த மாதிரி அளவு சாம்பிள் சைஸ் வந்து too less to come to a conclusion, மிக குறைவான மாதிரி அளவு இருக்கிறது, இதை வைத்து ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை.
பதிமூணாயிரம் சாம்பிள் சார்
காலக்கெடுவுக்கு போதுமான நாமன்கல்ச்சர் பெயரிடல் தேவை, கிமு எட்டாம் நூற்றாண்டு மாதிரிகளுக்கு கூடுதல் ஜஸ்டிபிகேஷன்ஸ் தேவை அப்படிங்கறதான் அவர்களுடைய பாயிண்ட். ஏஎம்எஸ் சோதனைக்காக பீட்டா அனலிட்டிக்ஸ்க்கு அனுப்பப்பட்ட இருபத்தி மூன்று மாதிரிகள், அது அவற்றில் வந்து கிமு எட்டிலிருந்து கிமு ஐந்து வரை இருக்கலாம் அப்படிங்கறதான் அந்த ஆய்வுடைய முடிவு.
இருக்கலாம். கார்பன் டேட்டிங்
இந்த இருபத்தி மூன்று மாதிரிகளுடைய அளவு மிக குறைவு என்று கருதப்படுவதால் ஏஎஸ்ஐ மேனேஜ்மெண்ட் வந்து இப்போ கூடுதல் மாதிரிகளுக்கான ஸ்ட்ராட்டிகிராபியை கேட்கிறது. இவர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள் எல்லாம் கவுண்டமணி கல்லை தூக்கி இலையில வச்சுட்டு சோத்துல கல்லும் வரல, அது மாதிரியான காரணங்களாகத்தான் இருக்கு. அகழ்வாய்வு செய்ததுடைய லேயர் நம்பர்களை ஒப்பிடுவதற்கு சொல்லுங்கள், அது இருந்தால் தான் நாங்க ஒத்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்கிறார்கள். இப்போது ஹேமசாகர் நாயக்கர் தான் வந்து கரண்ட் டைரக்டர் ஆஃப் ஏஎஸ்ஐ. அவர் இந்த ஆய்வறிக்கையை திருத்தி ரீரைட் பண்ணி அனுப்புங்க அப்படின்னு கேட்கிறார். அதாவது தொள்ளாயிரத்தி எண்பது பக்கங்களுக்கு மேலான எவிடன்ஸ் அண்ட் டேட்டா கொண்ட ஒரு ஆய்வறிக்கையை திருத்தி, இந்த கல்லூரியில வந்து ரிப்போர்ட் வச்சா திருத்தி அனுப்புங்க அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி திருத்தி அனுப்ப சொல்லுவது என்பது நேரடியாக இது ஒரு சவால், உங்களை இழிவுபடுத்துவதற்காக செய்வதுதான் சீண்டும் வேலை.
சீன்றாங்க. கீழடியே கீழடியே கேவலப்படுத்துறாங்க.
ஒரு ஆய்வாளருடைய முடிவுகள் மீது நீங்க என்ன மாதிரியான மதிப்புரையோ விமர்சனமோ செய்யலாம், அது வேறு. ஆனால் திருத்தி எழுதி கொண்டு வா அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப சீப்பான பிஹேவியர்.